ஒரு ஏக்கர் இருபது சென்ட் அளவுள்ள தனி கிணத்தோட தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாமுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த லேண்டு வந்துங்க நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. நத்தக்காடையூர் டவுன்லேருந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இதோட மொத்த பரப்பளவு வந்துங்க ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டை சுற்றி வீடுகள் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இந்த லேண்டு மட்டும்தான் இப்போதைக்கு எம்டியாக இருக்குதுங்க. நெல் வச்சுருந்தார், இப்போ வந்து அடுத்த விவசாயத்துக்கு ரெடியாக இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடுங்க. கூடிய விரைவில் இந்த தடம் வந்துங்க பஞ்சாயத்து தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத அந்த ஏரியா மக்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பஞ்சாயத்து ரோட்டில் வந்து மண் தடத்தில் நிறைய வீடுகள் இருக்குதுங்க. அதனால் வந்துங்க எப்படி இருந்தாலும் தார் ரோடுங்கிறது கண்டிப்பாக விரைவில் போட்டுருவாங்கங்க. தார் ரோடு போட்டாங்கனாவே இன்றைக்கி ஏக்கர் அறுபது ரூபாய்க்கு போயிடுதுங்க எல்லா வயக்காடுமே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் தென்னம்புள்ள வைக்கிறதுக்குமே எந்த விவசாயம் பண்ணாலும் பண்ணலாங்க. தண்ணி வசதி இருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கிணறு வந்துடுதுங்க. கிணத்துல பொறுத்தளவுக்கு தண்ணி மேலேயே தான் கிடக்குதுங்க. LBP ஏரியாங்கிறதுனால தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே பக்கத்துலேயே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. நீங்கள் வந்து மின்சார வசதி எடுக்கிறதுனாலும் இமிடியேட்டாக நம்ம வந்து கரண்ட் வேணாலும் எழுதி எடுத்துக்கலாமுங்க. தற்போதைக்கு மின்சாரம் இதில் இல்லைங்க, நம்ம வேணால் வாங்கிக்கலாமுங்க. கம்பமோ அதை போட்டு சிரமப்பட வேண்டியதில்லை. ஏற்ற மாதிரியே டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதுனால நம்ம இமிடியேட்டாக இபி சர்வீஸ் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. கிணறை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு தனி கிணறுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு ஒரு கிணறுங்கிறது மிக மிஞ்ச தண்ணீர் வசதிங்க. LBP ஏரியாங்கிறதுனால தண்ணி வந்து எப்போவுமே வந்து தண்ணி கிடக்குங்க. என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் வந்து லேண்டு தேடிட்டு இருக்கீங்க தண்ணீர் வசதியோடு. அந்த மாதிரி ஆட்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வச்சுக்கிறவங்கள இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து மொத மொதல் லேண்டு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தண்ணீர் வசதியோடு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. சுற்றி வர எல்லாமே தோப்பு தானுங்க. தென்னந்தோப்பு, கரும்பு, நெல், வாழை இந்த மாதிரி விவசாயம் பண்ணக்கூடிய இந்த ஏரியாங்க. மண்ணுமே நல்ல மண்ணுங்க. காடுமே கிழக்கு பார்த்த மாதிரி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பூராமே எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி நாமளும் வந்துங்க ஒரு நல்ல விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்கோப் இருக்கிறவங்க, எண்ணம் இருக்கிறவங்க இதை தாராளமாக வாங்கலாங்க. இன்றைக்கி என்னங்க இபி வசதி பக்கத்தில் இருக்கிறதுனால உடனடி இமிடிய இமிடியேட்டாக வேணுனாலுமே நமக்கு வந்துங்க தட்கால் முறையில் வேணாலும் வாங்கிக்கலாம் இபி. இல்லை அப்படின்னாலும் ஒரு சோலார் மூணு ஹெச்பி சோலார் போட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு லட்சம் டு ஒன்றேகால் லட்ச ரூபாயில சோலார் பேனல் அருமையாக போட்டு கொடுத்துட்றாங்க. போதுங்க, இந்த ஒரு சின்ன பண்ணையத்துக்கு அது போதுங்க. இந்த காட்டுக்கு LBP பாசன வசதியும் வந்துடுதுங்க. எல்பிபிலேருந்து தண்ணி வந்ததுன்னா நமக்கு வந்து முறைப்படி வாய்க்கால்லேருந்து தண்ணி எடுத்துக்கலாமுங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி வசதி பிரச்சனை இல்லை. நத்தக்காடையூர் டவுனுக்கு ரொம்ப பக்கங்க, ரெண்டரை கிலோமீட்டர் தானுங்க நத்தக்காடையூர் டவுனுக்கு. ஈரோடு டு நத்தக்காடையூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ரெண்டரை கிலோமீட்டர் தானுங்க, ரொம்ப பக்கங்க. எட்டி பிடிச்சாப்புல தோட்டமுங்க. ஈரோட்டுக்காரங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பக்கமுங்க. ஈரோடு திருப்பூர்காரங்க யார் வேணாலும் இதை வாங்கலாமுங்க. அருமையான தோட்டமுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்கிறதுனால ஒரு அளவான பண்ணையம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. அக்கம் பக்கம் அதே மாதிரி எல்லாம் விவசாய ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வாங்கி ஒரு சின்ன பண்ணையமும் நம்ம அங்கேயே போய் வீடு கட்டி இருக்கலாம், ஒரு அமைதியான கிராம வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகும். அக்கம் பக்கம் வீடுகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதுக்கு வந்து பயந்துக்க வேண்டியதில்லை. ரொம்ப இன்டீரியராக வந்து வீடு இல்லாத இடத்துல வீடு கட்ட முடியுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு அக்கம் பக்கம் வீடுகள் எல்லாமே அருமையான முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு மீட்டர் தானே காட்டுக்கு மண் தடம். பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே நடந்து வந்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்துடலாமுங்க. ஸோ கட் ரோடு தார் ரோடு பேஸில் பஸ் வசதி இருக்குதுங்க. பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னாவே நேர லேண்டுக்கு நடந்தே வந்துடலாமுங்க. ஒரு வீடே கட்டினீங்கனாலும் நத்தக்காடையூருக்கு போகணும் வரணுன்னாலும் பஸ் ஏறிக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம், அந்த சௌகரியமும் இருக்குதுங்க. ஸோ வந்து போக்குவரத்து வசதி, தண்ணீர் வசதி, சுற்றி அக்கம் பக்கம் வீடுகள், அதே மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணையம் பண்ணாலும் விளையக்கூடிய ஒரு பூமி, அதனால் எல்லா சோர்ஸும் இருக்குதுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தனி கிணறு வந்துடுது, LBP பாசன வசதி வந்துடுதுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குது. இத்தனை வசதியோட நத்தக்காடையூர் டவுனுக்கு ரெண்டரை கிலோமீட்டர் தானுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்டிருக்காருங்க. அப்படி வச்சிங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க மொத்தம். அப்படியே ஒரு ஐம்பத்தாறு லட்ச ரூபா வருமுங்க. ஏக்கருக்கு நாற்பத்தேழுங்கிறது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபா பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்க கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். அப்புறம் பார்த்துட்டு நேரில் பேசிக்கலாமுங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தேழு ரூபாய்ங்க, விலை அனுசரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருந்தா நம்ம கால் பண்ணுங்கள், இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம காட்டிடலாம். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க யாராவது தோட்டம் காடு வேணும்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து நம்ம தோட்டம் சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களதோ உங்கள் சொந்தக்காரங்களதோ யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் நம்ம கால் பண்ணுங்கள். அந்த லேண்டை நாம் வேணாலும் விற்று கொடுத்துடலாமுங்க. நன்றி, வணக்கங்க.